அடேங்கப்பா, கடைசில இந்த புடவை எனக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு போல. எப்பா எப்பா, இந்த பிச்சைக்காரி கிட்ட இருந்து புடுங்கி வாங்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். அவ என்ன சும்மாவா தூக்கி கொடுத்தா? பழைய புடவை ரெண்டு கொடுத்ததுனால இந்த புடவை கொடுத்தா. அடியே poomari, உன் மூஞ்சி மொகர கட்டைக்கு 15,000 ரூபாய் பட்டு புடவை கேக்குதா? நீ என்னதான் மண்ணுல புரண்டாலோ ஒட்டுற மண்ணு தாண்டி ஒட்டும். உன் முன்னாடியே இந்த சாரிக்கு ஏத்த மாதிரி ஆரி ஒர்க்ல பிளவுஸ தைச்சிட்டு அழகா கட்டிட்டு வந்து சீன் போடுறேன் பாருடி, பார்த்து வயிறு எரி.
ஏ இளவரசி, சேலை குடு.
எதுக்கு?
என்னதடி எதுக்கா? கூட எந்த புடவையா பூமாரிட்ட கொண்டு குடுக்கணும்.
எதுக்கு? அவ தானே இந்த புடவை வேண்டான்னு பிச்சைக்காரி கிட்ட கொடுத்தா, திருப்பி அவளுக்கு எப்படி கொடுக்க போறீங்க?
நீ பாத்தியடி அவ பிச்சைக்காரிட்ட குடுத்தத?
என்னத்த, நீங்களும் தானே இருந்தீங்க. அந்த பிச்சைக்காரி அவ வாயால சொல்லல, கண்ணாடி போட்டிருந்தாங்க, நல்ல கலரா இருந்தாங்கன்னு. அவதாத்த.
அம்மா தாயே, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. புடவைய குடு, பூமாரிட்ட கொண்டு குடுக்கணும்.
குடுங்கத்த, உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த பிச்சைக்காரி கிட்ட இருந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். நான் என் புடவை கூட ரெண்டு கொடுத்துட்டு இந்த புடவை வாங்கியிருக்கேன். திருப்பிலாம் அந்த பூமாரிக்கு இந்த புடவைய கொடுக்க முடியாது.
இந்த புடவைய நீ குடுக்கலன்னு வச்சுக்க, உனக்கு ரெண்டு குடுக்க வேண்டியிருக்கும், பாத்துக்க.
என்னது மனசாட்சி இல்லாம இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த மருமக நீங்க வாங்கின புடவைய தூக்கி எறிஞ்சிட்டா, நான் அதை பாதுகாத்து வாங்கி வச்சா என்னையே அடிப்பேன்றீங்களா?
ஏட்டி, உனக்கு எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசிட்டு இருக்காத என்ன? பூமாரில இந்த வேலையை பண்ணுவாளா? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு போன் பண்ணி சொன்னா, அவ அம்மா தான் அந்த புடவை தூக்கி பிச்சைக்காரிட்ட கொடுத்துருக்கா.
அட்ரா சக்க, எப்படி எல்லாம் பேச்ச மாத்திட்டா? இதையே நீங்க நம்பிட்டீங்க அப்படிதானே? நான் பிச்சைக்காரி கூட சண்டை போட்டுட்டு இருந்தத அவ மாடியில இருந்து பாத்திருப்பா. ஐயோ, நம்ம கொடுத்தது இவளுக்கு தெரிஞ்சிருச்சே, மாட்டிக்கிட்டோமேனு இப்ப அவங்க அம்மா மேல பழிய தூக்கி போட்டுட்டா.
ஏ பைத்தியக்காரி, நானே பிச்சைக்காரிட்ட கேட்டேன், அவ தான் சொன்னா பேண்ட் சட்டை போட்டிருந்தாவ அந்த அம்மான்னு. வேற யாரடி போடுவா?
சரி விடுங்கத்தே, சின்ன பொண்ணு ஆண்டியே தூக்கி கொடுத்துருக்கட்டுமே. அப்படின்னாலும் அவங்களுக்கு இஷ்டம் இல்லாம தானே கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்க வளகாப்பனை எடுத்து நடத்துறது சுத்தமா பிடிக்கல. இப்படி மதிக்காத வீட்ல எதுக்கு உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிறீங்க?
அவ அம்மாக்காரி மதிக்கிறாளோ இல்லை, எனக்கு அதெல்லாம் பத்தி கவலையே கிடையாது. என் மருமகளுக்கு என் கையால வளகாப்பு செஞ்சு பாப்பேன். இதை யாராலும் தடுக்க முடியாது. அவ்வளவுதான், புடவை குடுடி.
போ கிழவி போ. அந்த poomari மருமக மருமகன்னு சாகுறல வளகா பண்ணிக்கு அந்த சின்ன பொண்ணே உன்னை கேவலப்படுத்துவா. அப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டே இரு. உனக்கு இதெல்லாம் தேவைதான். நீ இன்னும் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்க போறேன்னு மட்டும் பாரு கிழவி.
என்னத்தே பாட்டு நல்லா கேக்குதா?
ஏ அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சோ மச்சோ மச்சச்சோ.
கிழவிக்கு காது கேட்கல போல இருக்க. ஏத்தே
ஏய் அச்சோ அச்சோ அச்சச்சோ.
ஏ கிழவி, உன் வயசுக்கு ஏத்த மாதிரியா பாட்டு கேட்டுட்டு இருக்க. முதல்ல ஆஃப் பண்ணுவோம்.
ஏட்டி ஏட்டி, பாட்டு எதுக்குடி ஆஃப் பண்ணா?
பின்ன என்னத்தே, உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கேன், காதே கேட்க மாட்டேக்கு.
ஏ என்னடி, எவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாட்டு கேட்டுட்டு இருந்தேன், வந்து ஆஃப் பண்ணி புட்டியே.
ஏத்தே, மீன் வாங்கியிருக்கேன்ல, குழம்பு வச்சா மட்டும் போதுமா இல்ல மீனை பொரிக்கணுமான்னு கேட்க வந்தேன்.
ஆ, மீன் கண்டிப்பா பொரிக்கணும்டி. ரெண்டு துண்டாவது பொரிச்ச மீன் இருக்கணும், இல்லனா எனக்கு உள்ளே போவாதே.
ஏன் கிழவி உனக்கு போவாது? துண்டையிலே குத்தி தண்ணியை ஊத்தி உள்ள இறக்கிற வேண்டியதானே.
ஆட்ட போடுடி, நேரமே போக மாட்டேங்கி.
ஏத்தே, அந்த ஹெட்போனை ஏன்ட்ட கொடுங்க, நானும் அதை போட்டுக்கிட்டே சமைப்பேன்ல.
ஆஹா, நான் தர மாட்டேன்.
ஏத்தே, இது உங்க மகன் வாங்கி தந்த ஹெட்போனை ஏன்ட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு வேணும்னா உங்க மகன்ட்ட கேளுங்களேன்.
ஏட்டி, உனக்கு புருஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே அவன் என் மோவன், எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு.
<laughs> அடியே கிழவி, ஹெட்போனை நல்லா போட்டுக்கடி. இப்ப வைக்கிற பாரு உனக்கு ஆப்பு. ஏத்தே ஏத்தே, ஹெட்போனை தாங்கத்தே, எனக்கும் நேரமே போக மாட்டுக்கு, நானும் காதலே மாட்டிக்கிட்டு சமைப்பேன்ல.
இப்ப என்னடி, இதை என் காதல மாட்டுன்னு நான் உன்கிட்ட கேட்டனா? என் பாட்டுக்கு சும்மா உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருந்தேன். நீ தான் ஏத்தே இதுக்கு பேரு ஹெட்போனு, இதை மாட்டுங்க, நல்ல பாட்டு எல்லாம் காதுல கேட்கும், சூப்பரா இருக்கும்னா. சரின்னு நானும் காதுல வச்சு கேட்டேன், நல்லா இருக்கு. ஏன் அத்தகரி தானே, கொஞ்ச நேரம் நான் வச்சுட்டு போறேன், உனக்கு என்ன தேஞ்சா போகுது?
வச்சுக்கோ கிழவி, தாராளமா ஹெட்போனை வச்சுக்க. இப்ப யார் உன்கிட்ட கேட்டா? ஏத்தே, நீங்க எப்பவுமே மோசம் தே. உங்க கையில ஒரு பொருள் வந்துருச்சுன்னா திருப்பி தர பழக்கமே உங்களுக்கு பரம்பரைக்கு கிடையாதோ.
அடியே, எங்க பரம்பரையெல்லாம் இழுத்தேன்னு வச்சுக்கய்யா, உனக்கு இருக்கிற நாலு முடியா வெட்டி விடுவேன் பாத்துக்க.
ஏய், சரியான ரவுடி பொம்பளையா இருப்பா போல இருக்க. சரி தே, பாட்டை ஆன் பண்றேன், உங்க பாட்டுக்கு ஜாலியா கேட்டுட்டு இருங்க. நீங்க பிறந்த நேரம் அப்படி.
போயாண்டி, போறாம பிடிச்சவள, பாட்டை ஆன் பண்ணிட்டே போ.
ஆன் பண்றேன் கிழவி, பண்றேன்.
ஆ, நான் ரெடி தான் வரவா.
ஆப்பு உனக்கு ரெடியா வந்துட்டு இருக்கு கிழவி, ஆடு நல்லா ஆடு.
அண்ணே நான் இறங்கி வரவா. ஏ ஏய் ஏ ஏய்.
அச்சச்சோ, என் புருஷன் வந்துட்டானே, ஒரு ஆக்டிங் போடுவோம். ஏத்தே,
என்னது கீழே குனிஞ்சு என்னத்தை தேடிட்டு இருக்கா அந்த கிறுக்கி? போடு, நான் ரெடி தான் வரவா.
ஏத்தே, நல்லா தேலா, என் ஹெட்செட்டை கொடுத்துருங்க தே, உங்க மகன் எனக்கு ஆசையா வாங்கி தந்தது. ஆ, என் புருஷன் வந்துட்டான். கிழவி வேற அசரவே மாட்டுக்கல, இவ காலை கடிச்சு வச்சிருவோம்.
அடேங்க அப்பா, என்ன எலவோ கடிச்சிட்டே.
ஐயோ அம்மா!
ஏ மாலா மாலா,
அட கடவுளே, இந்த எலும்பு எப்ப வந்தா? இவ வர முன்னாடி ஹெட்செட்டை கலத்தி வைக்கணும்ல இருந்தே.
ஆ, என்னங்க, பாத்து பாத்து மெதுவா தூக்குங்க.
ஏல, நீ எப்ப வந்தா?
வாய மூடுமா. பெரிய மனுஷி பண்ற வேலையா இது? உன் மருமகளை போய் இப்படி எட்டி மிதிச்சு தள்ளுறா. அவளும் ஒரு பொண்ணு தானே. இதே இது உன் பெத்த புள்ளனா நீ இப்படி செய்வியாமா? நானும் இவ்வளவு நாளா என் பொண்டாட்டி தானே தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். நீ சரியான ஆளா தானே இருந்திருக்கா.
ஏல என்னல பெத்த தாயை போய் தப்பா பேசுற? இத ஒண்ணு நறுக்குன்னு கடிச்ச மாதிரி இருந்தே, அதால தள்ளி விட்டேன்.
என்னங்க உங்க அம்மா சொல்ற பொய்யே பாத்தீங்களாங்க? காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுட்டு இருந்தேன், எனக்கு ஹெட்போனை கொடுத்துருங்க தேனு. நீங்களும் பாத்துட்டு தானங்க இருந்திய, உங்க கண்ணு முன்னாடியே இப்படி பச்சையா போய் சொல்றவ பாருங்களேன்.
என்னது கால்ல விழுந்து கெஞ்சினாளா? ஏன்னா உன் பொண்டாட்டி பச்சையா பொய் சொல்றாள, அவ அப்படிலாம் என்கிட்ட கெஞ்சவே இல்ல.
ஏம்மா நீ சும்மா இருமா, என் கண்ணால பார்த்தேன். என் பொண்டாட்டி உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறா, எத்தே எங்க வீட்டுக்கார் வாங்கி தந்த ஹெட்செட்டை குடுத்துருங்கன்னு தானம்மா உன்ட பவ்யமா தானே கேட்டா.
பாவி பயல, பெத்த தாய நீ நம்ப மாட்டுக்கால. இல்ல உண்மையில உன் பொண்டாட்டிய கால்ல விழுந்து கெஞ்சவே இல்லல, என் கால்ல ஏதோ கடிச்சுட்டு.
என்னங்க இன்னைக்கு நல்லா வீடை பெருக்கி சுத்தமா தொடச்சி வச்சிருக்கேன். இவளுக்கு ஏதோ வந்து கடிச்சுட்டான். எப்படி உங்க அம்மா போய் சொல்றவ பாத்தீங்களா? இப்படிதாங்க நீங்க வர நேரம்லாம் உங்க அம்மா ஒண்ணுக்கு ரெண்டா பழிய என் மேல தூக்கி போட்டுருவாவ. சும்மா வாங்க சொல்லுவாவ, பல நாள் கல்ல ஒரு நாள் மாட்டாமலையா போறான்னு. இப்படிதாங்க நீங்க கண்ணால எல்லாத்தையும் பாத்துக்கிட்டீங்களா?
அதான் நல்லா கண்ணால பாத்துக்கிட்டேன். ஒரு ஹெட்செட்டுக்காக ஒரு மருமவளை இப்படி மிதிச்சு தள்ளுறால, அப்போ நான் இல்லாத நேரம் என் பொண்டாட்டி என்ன என்னென்ன பாடலாம் படுத்திருப்பா?
ஏன லூசு பயல, உன் பொண்டாட்டி சொல்றதெல்லாம் பொய்யில நம்பாத.
ஆமாமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் லூசு தான். இவ்வளவு நாளா நீ சொல்றதான உண்மை உண்மைன்னு நம்பிட்டு இருந்தேன். இப்பதானமா தெரியுது உன் லட்சணம். சை.
அடி பாவி, என் மொவன் நானா உயிரா வச்சிருப்பான், என்னைய நீ ஒரு நிமிஷத்துல கெட்டவள ஆக்கிட்டியடி. பாவி மட்ட, உனக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்?
என்ன பண்ணல கிழவி, நீ பண்றது எல்லாமே பாவம்தான். நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருப்ப. உன் மொவன் வண்டி சத்தம் கேட்ட உடனே அப்படியே பிளேட்டை நீ திருப்பி போட மாட்ட. அதுதான் இன்னைக்கு உனக்கு நான் ஹெட்போனை காதுல கொண்டு வச்சேன். உன் மேல பாசத்துல வச்சேன்னு நினைச்சியோ? உன்னை பழி வாங்க தான் நான் இப்படியெல்லாம் பண்ணுனேன்.
அட படுபாவி, அப்போ நீ திட்டம் போட்டு என் மவனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல.
என்ன கிழவி, எத்தனை நாள் தான் உன் படத்தை ஓட்டிக்கிட்டே இருப்ப? நாங்களும் எங்க கெத்த காட்ட வேண்டாம். எப்படி இருக்கு என் நடிப்பு?
என்னங்க இந்த ரம்யாவை எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? வெயில்ல எடுத்தீங்க சரி, அவள அவ வீட்ல போய் விட்டுட்டு வர வேண்டியதானே, எதுக்கு அவ இங்க வந்திருக்கா?
என்ன பூமிகா, வீட்டுக்கு வந்திருக்க பிள்ளைய ஏன் வந்தா எதுக்கு வந்தானா இப்படியே கேள்வி கேட்பாவ? வந்த பிள்ளைய வாமா உட்காரு ஏதாவது சாப்பிடுன்னு சொல்றதை விட்டு விட்டு இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஆமா, இந்த அம்மா பெரிய தியாகி, ஏதோ நாட்டுக்காக போராடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான்னு தான் நினைப்பேன். இவளுக்கு விருந்தெல்லாம் ஒரு கேடு. ஆனா நீங்களும் இந்த கேடு கட்டவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கல்ல, அத நினைச்சா எனக்கு அவமானமா இருக்கு. என்னங்க இந்த ரம்யாவை எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? வெயில்ல எடுத்தீங்க சரி, அவள அவ வீட்ல போய் விட்டுட்டு வர வேண்டியதானே, எதுக்கு அவ இங்க வந்திருக்கா?
என்னடி ரம்யா என்ன ஒண்ணும் இல்லாதவ நினைச்சிட்டு இருக்கியா? அவ எவ்வளவு பெரிய பணக்காரி. சரி, இத்தனை மாசமா ஜெயில இருந்து ஜெயில் சாப்பாட்டை தானே சாப்பிட்டுருப்பா. அவளுக்கும் ருசியா சாப்பிடணும்னு ஆசை இருக்காதா? அதான் சரி வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டுமேனு கூட்டிட்டு வந்தேன்.
ஏன் இந்த அம்மா வீட்ல தான் வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா?
என்னடி ரம்யா இல்லன்னு உடனே அந்த அக்கா ஊருக்கு போயிட்டாங்க. அவ இன்னைக்கு தானே வந்திருக்கா. அந்த அக்கா நாளைக்கு வருவாங்க.
சரி, இந்த மேடத்தோட இணை பிரியாத தோழி கீர்த்தி இருக்கால, அவ வீட்டுக்கு போக வேண்டியதானே?
என்ன பூமிகா, கீர்த்தி அப்பாவுக்கு ரம்யானாலே ஆகாது. பத்தாதுக்கு அவரும் ஏதாச்சும் பேசுவாரு, இவளும் மனசு கஷ்டப்படுவா. அதான் எதுக்கு பிரச்சனைன்னு நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன்.
கூட்டிட்டு வந்துட்டேனா அப்ப என்ன அர்த்தம்? அவ பர்மனண்டாவே இங்கதான் இருக்க போறாளா? எனக்கு புரியல.
ஏ என்ன பூமிகா, அவன் தான் இவ்வளவு தூரம் நல்லா தெளிவா பேசுறான்ல, இது கூட உனக்கு புரியலையா?
அத்தை கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? நீங்களா ஒரு பெரிய மனுஷியா? அவளுக்கு பணம் இருக்குன்னு உடனே அவளுக்கு இப்படி சப்போர்ட் பண்றீங்க?
ஏய் என்னடி எங்க அம்மாவையே இவ்வளவு கேவலமா பேசுற? செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்க உனக்கு.
ஐயோ ரெமோ, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. என்னால தானே உங்களுக்கு பிரச்சனை. நான் ஏதாச்சும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் வரேன்.
இரு ரம்யா. யாரு ரம்யா?
என் வீட்ல சமையல் செய்யற பொண்ணு தான். இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ சரி ரம்யா.
ஹலோ. அம்மா வந்துட்டீங்களாமா? இப்பதான் வந்தேன். உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு? அம்மா, என் பையன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து மரத்துல ஏறி இருக்காமா. மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாமா. விழுந்ததுல கைய உடைஞ்சிருச்சுமா. ஐயோ, இப்ப எப்படி இருக்கு? இப்பதாம்மா என் பையனுக்கு கட்டு போட்டுட்டு வந்திருக்கேன். ஒரு 15 நாள் ஆகுமா நான் வர்றதுக்கு. என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. என்ன சொல்ற சுந்தரி? சரி, அப்பா வர்றதுக்கு தான் ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாரு. அதான் நீ இருப்பேன்னு பார்த்தா நீ இப்ப 15 நாள் ஆகும்னு சொல்றியே. நான் எப்படி தனியா இருக்க முடியும்? அம்மா, வீட்ல பையனை பாத்துக்க ஆள் இல்லம்மா. என் புருஷனும் வேலைக்கு போயிடுவாரு. நான் தானமா என் பையனை கூடவே இருந்து ஒரு 15 நாள் பாத்துக்கிறேம்மா. சரி சுந்தரி, உன் நிலைமை எனக்கு புரியுது. பையனை நல்லா பாத்துக்கோ. நான் போனை வைக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன ரம்யா, சமையல் பண்றவங்க வர்றதுக்கு 15 நாள் ஆகுமா? வீட்டுல நீ எப்படி தனியாவே இருப்ப?
அதான் ரெமோ, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல ரம்யா, அங்கிள் தான் ஒரு வாரத்துல வந்துருவார்ல, அது வரைக்கும் நீ நம்ம வீட்லயே இரு. அங்கிள் வந்ததுக்கு அப்புறம் போலாம்.
சூப்பர், ரொம்ப சூப்பர். ரெண்டு பேரும் நல்லா பேசி வச்சு நல்லா நாடகம் நடிக்கிறீங்களே.
என்ன பூமிகா லூசு மாதிரி பேசுற? உன் கண்ணு முன்னாடி தானே அந்த சமையல்கார அம்மா பேசுனாங்க.
அடடடா, இந்த நடிப்பெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒண்ணும் பைத்தியக்காரி இல்ல, சரியா? முதல்ல என்ன சொன்னீங்க? ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு போவான்னீங்க. இப்போ வேலைக்காரிய பேச வச்சு என்ன நம்ப வைக்கிறீங்களா? அப்படியே ஒரு வாரம் தங்குவா, அப்புறம் ஒரு மாசம் தங்குவா, அப்புறம் பர்மனண்டாவே இங்கே இருந்துருவா, என்ன துரத்தி விடலாம்னு பாக்குறீங்க? இதானே உங்க பிளானு?
ஐயோ பூமிகா, என்ன நீ இப்படி எல்லாம் யோசிக்கிற? நிஜமாவே இது யதார்த்தமா நடந்ததுதான்.
ஐயோ அம்மா, திட்டம் போடுறதுல ஒன்னெல்லாம் மிஞ்ச முடியுமா? நீ எவ்வளவு பெரிய கேடி. பூமாரியே எவ்வளவு அழகா பிளான் போட்டு நீ ஜெயிலுக்கு அனுப்பல. இந்த பிளான் எல்லாம் உனக்கு ஜுஜிபியாச்சே.
ரெமோ, நான் கிளம்புறேன் ரெமோ. ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்கிட்ட எப்படி சண்டைக்கு வரான்னு பாருங்க. நான் எப்படி இங்க ஒரு வாரம் தங்க முடியும்? நீங்களும் ரொம்ப பாவம் தான் ஆண்டி, நீங்க ரொம்ப பாவம். இவ கூட எல்லாம் எப்படிதான் வாழ்றீங்கன்னே தெரியல.
ஆமாடி, வந்த உடனே என் புருஷனையும் மாமியாரையும் என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு பாக்குறியா?
எனக்கு ஒண்ணும் அந்த கேவலமான புத்தி எல்லாம் கிடையாது சரியா? ரெமோ, என்ன மன்னிச்சிருங்க, நான் வரேன்.
ரம்யா, நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
கேக்குற ரெமோ, ஆனா உன் பொண்டாட்டி கேக்குற நிலைமையில இல்லையே.
அவளை நான் சமாளிச்சுக்கிறேன். நீ ஒரு வாரத்துக்கு அங்கிள் வர வரைக்கும் இங்கதான் தங்கணும். நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் எல்லாமே.
சரி ரெமோ.
என்னங்க, அவ ஒரு நாள் கூட நம்ம வீட்ல தங்க கூடாது. தயவு செஞ்சு அவளை கிளம்பி எங்கேயாச்சும் போக சொல்லுங்க.
அவ இங்கதான் தங்குவா. உனக்கு அவ கூட இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா நீ கிளம்பி ஒரு வாரத்துக்கு உங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வா, சரியா?
எப்படிங்க மனசாட்சி இல்லாம போய் போய் இவளுக்காகலாம் என்ன ஒரு வாரம் எங்க அம்மா வீட்ல இருந்துட்டு வர சொல்றீங்க?
உன்னாலதான் இருக்க முடியலன்னு சொல்ற, அதான் நீ போயிட்டு வான்னு சொன்ன.
அது எப்படி உங்க ரெண்டு பேரையும் நான் தனியா இங்க விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமா?
நடக்கவே நடக்காது. இந்த ரம்யாவை ஒரே நாள்ல ஓட ஓட துரத்துறேன்.